ஓம் ஆதித்யாய சோமாய அங்காரகாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यः ராகவே கேதவே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று இருபத்தி மூணு அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பூச நட்சத்திரம், அஷ்டமி மாலை வரைக்கும் இருக்குது, அதுக்கு மேலே நவமி. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வந்து சேரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் தர்ம கர்மாதிபதி சனியின் பார்வையால் தர்ம காரியங்களை இன்று செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தனஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கும் சந்திர பகவானாலும் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் ராசி சுகாதிபதி புதன் பகவானாலும் பூர்வ புண்ணியம் கிடைக்கப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். பணம் பல வழிகளில் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே கடகராசி அன்பர்களே இன்று உங்களுக்கான இருப்பை தக்க வைத்துக் கொள்வீர்கள். இன்று உங்களுடைய செயல்களில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மை தரும். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்குவதற்கான தடைகள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய். கன்னிராசி அன்பர்களே, இன்று லாபம் அதிகரிக்கும். செய்தொழிலில் இருந்து வந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று லாபாதிபதியும் விரயாதிபதியும் ஒரே ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய லாபம் பாதிக்கப்படலாம். வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். எந்த ஒரு முதலீடு செய்வதற்கு முன் அதை ஆராய்ந்து பார்த்து செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பாக்கியாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர் உங்களுடைய ஸ்திர ராசிக்கு பாதகாதிபதியாக இருப்பதன் மூலம் எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதை ஆராய்ந்து பார்த்து செய்வது நன்மை தரும். தாயார் தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அதிகமாகலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதால் எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன் அதை ஆராய்ந்து பார்த்து செய்யவும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்தில் இன்று சுமூகமான தீர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். செய்தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் குறையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் தூங்குவது நன்மை தரும். செய்தொழிலில் நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று பெற்றோர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, சத்ரு, அதாவது எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பரிகாரம் செய்வதற்கும் கடன் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இன்று ஒரு நல்ல பரிகாரம் செய்யக்கூடிய உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது வந்து நமக்கு ரெண்டு விதமான பயன்களை தரக்கூடியது. பைரவர் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு காவல் தெய்வம், சிவனுடைய ஸ்வரூபம், சிவனுடைய அம்சம். சிவன் கோவிலில் விநாயகர்கிட்ட நாம் வழிபாட்டை ஆரம்பித்து சிவன் ஆலயங்கள் இருக்கக்கூடிய எல்லா மூர்த்திகளையும் தரிசனம் செய்துவிட்டு கடைசியில் பைரவரை நாம் தரிசனம் செய்துவிட்டு தான் வீட்டிற்கு செல்ல முடியும். அப்போ பைரவர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னு சொல்லலாம்.
சண்டிகேஸ்வர பெருமான்கிட்ட நான் எதையும் சிவன் ஆலயத்திலிருந்து எடுத்து செல்லவில்லை என்பதற்கு உதாரணமாக கையை உதறிவிட்டு அதன் பிறகு பைரவரிடம் நாம் சென்று வணங்கிவிட்டுத்தான் வீட்டிற்கு வர முடியும். அப்போ பைரவர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்ல பலனை தரும். பைரவர் வழிபாட்டிற்கு நான் ரெண்டு மூணு பரிகாரங்களை சொல்கிறேன், அதை நீங்கள் செய்தால் ரொம்ப ரொம்ப உபயோகரமாக இருக்கும். இப்போ நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அந்த கடன் வந்து வரவே வராது, நம்மளை ஏமாற்றணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, பன்னெண்டு கருப்பு மிளகை எடுத்துண்டு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு கருப்பு துணியில் சுற்றி இலுப்ப எண்ணெயில் முக்கி அதை வந்து ஒரு அகல் விளக்கில் வச்சு முழுவதுமாக எரித்து விட வேண்டும். இது வந்து கால பைரவர் முன்னாடி சிவன் ஆலயத்தில் பைரவர்கிட்ட மிளகு விளக்கு எரிக்கிறதுங்கிறது இது வந்து ஒரு பரிகாரம். அடுத்த பரிகாரம் வெண்பூசணி. வெண்பூசணி மாதிரியான ஒரு மிகச்சிறந்த பரிகார பொருள் எதுவுமே கிடையாது. அமாவாசை அன்னைக்கு நம்ம உடைக்கிறோம் இல்லையா, அதுதான். அந்த வெண்பூசணியை உடைத்து விட்டு நடுவில் இரண்டாக இரண்டாக கட் பண்ணிட்டு நடுவில் கொஞ்சம் பிளந்து இழுப்ப எண்ணெய் விட்டு திரியில போட்டு எண்ணெய் எண்ணெய் விட்டு விளக்கேற்றுறது, அதுவும் வந்து ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னபடி நீராஞ்சன தீபம். அந்த நீராஞ்சன தீபம்ங்கிறது ஒரு பித்தளை தாம்பாளத்தில் பச்சரிசியை பரப்பி தேங்காயை உடைத்து தேங்காய் எண்ணெயை தூர கொட்டிட்டு அந்த தேங்காயில் நெய்யும் இலுப்ப எண்ணெயும் கலந்து திரிவிட்டு பைரவர் முன் விளக்கேற்றுவது. இந்த மூன்று பரிகாரங்களும் நாம் செஞ்சோம்னா சத்ரு உபாதைகள், எதிரிகளினுடைய உபாதைகள், செய்வினை கோளாறுகள், அதன் பிறகு வந்து வாரா கடன்கள், நம்ம யாருக்காவது கடன் கொடுத்து வராமல் இருக்கக்கூடிய கடன்கள், இது வந்து வசூலாவதற்கு இது வந்து ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் மாலை நான்கரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் ராகு காலத்தில் இதை செய்வது மிக மிக அற்புதமான ஒரு பலனை தரும். நாளைக்கு நான் உங்களுடைய நாளையினுடைய ராசி பலன் மற்றும் ஜோதிட செய்தியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.